எள்ள வச்சா எள்வழகா எண்ணாயிரம் மக்கள் சனம், உள்ள வச்சா கொள்விலகா கோடி லட்சம் மக்கள் சனம் எல்லாம் தானே வந்த வண்ணமாகத்தான் இருக்கு. அந்நேர வேளையில தானே மூவேந்த பேரரச மன்னர்களும் தான் பார்த்தவே பொறுத்தார் மட்டும்தான் பூமியைத்தான் ஆள முடியும். அதனால எங்க பொன்னர் அண்ணனுக்கு தங்க கிரீடமானதானே சூடிப்பட்ட வரிவட்டங்களானதானே கனகப்பட்டமான சூடி விடுங்க என்று சொன்னார்.
ஆமா.
அங்க தங்க கீரீடம்மா எங்க அண்ணர் தலை மேல சூடுனாரா நேரம் சாமி மாயவருடைய அருளோட.
அப்பொழுதே
எங்க ஆயன் அருளாலே தம்பி ஆதி சிவன் தன்ன மாயனருளாலே கண்ணு மாயவான பட்டமது சூடுறாராங்கண்ணே அந்நேரோ. எங்க பொறுமை கொடுத்த பொன்னாம்பல சாமிக்குத்தானே ஏ நீங்க கிரீடம் அது தலையே ஏ நீங்க நாட்டை எல்லாருங்கண்ணு. அங்க பட்டம் தலகிருத்த எங்களுக்கு வடமுகத்தை ஆளுங்கண்ணு. எங்க பெருமை வருத்தவர எங்க நம்போலாண்டவரே. தங்க கிரீடத்தைத்தானே தலைமையில் தானே சூடி பெரும வளர்த்த பொன்னாமல சாமிக்குத்தானே செங்கோலானதான் கைபிடித்துத்தான் செலுத்து வட்டமாகப்படதான் ஆள வேண்டும் என்று எங்க பெரும வளர்த்த பொன்னாமல சாமி என்ன எங்க செங்கோல் கைபிடித்து செலுத்தி மட்டும் ஆளுங்கன்னு. வேலத்தரம்ப வேல ஏ எங்க செங்கோல் அதிகாரோ அண்ணனுக்கு கொடுத்தான் நேரோ. ஏ எங்க பொன்னாரு சங்கருமா எங்க நம்ம பொல்லாத வீரருங்க.
அன்னமார சாமியுடைய பட்டம் சூடக்கூடிய விழாவுக்குத்தானே தேவாதி தேவரெல்லாம் தானே வந்து விளையாட வேணும் என்று இந்நேர வேளையில் தான் கூப்பிட்டழைக்க எங்கம்மா எம்பெருமா சாமி எங்க மந்திரத்தால் வல்லவாரே. எங்க எழுதும் பிரம்மாவா சாமி எங்க எம்பெருமா அம்மாயவாரே. எங்க மண்ண பகிர்ந்தவளா தாயே எங்க மதுக்கரையோ செல்லாண்டி. தாயே நம்ம காணி பகிர்ந்தவளா அம்மா கள்ள வெட்டம் போட்டவளே. தாயே எங்க தாயே பெரியக்கா அம்மா எங்க தவம் பெற்ற மாதாவே. அந்த வீரமலை காட்டனை விட்டதாகி பெரியகாண்டியம்மன் தானே நேர விளையிருந்து விளையாடி வரும்போது அண்ணாதி அண்ணர்களா அதிக வரம் பெற்ற பொன்னரும் சங்கரும் பொல்லாத ராச மன்னர்கள் தானே. எங்க அண்ணாடி அண்ணர்களா அதிக வரம் பெற்றவாரே. எங்க நம்போர் களத்து வீரனங்க ஓடு சங்கரியா எங்க வெள்ள குதிரை சீரு கட்டி எங்க வெடி வச்சு வாரா. எங்க அண்ணமான சாமிகள் தான் விளையாடி வரும்போது எங்க ரங்கம் வருவதால் உடன் பிறந்தங்கையாகப்பட்டவர் எங்க அண்ணருடன் பிறந்தோ எங்க அரிக்காரி ரங்கம் எங்க என்ற ரங்கா வருவதி தங்கம்மே நடை நாட்டு வெங்கலம்மோ. எங்க அண்ணரோட பிறவி அம்மா என்னுடைய அரிக்காரி நாயகம்.
சேர நல்ல தங்க பிறந்தவளா பிறந்தவளா செல்வாப்பாளே தங்கமே முண்டவளா பிறந்தவளா தாயே தாயே உன்ன நல்ல தங்க பிறந்தவளா பிறந்தவளா ஒரு தாய்ப்பால் தங்கமே உண்டவளா பிறந்தவளா தாயே தாயே சேர பிறந்த தங்கம் பருவதா பத்தினி அவர்கள் தான் இந்நேர வேளையில் தான் விளையாடித்தான் வரும்போது கட்டுக்கடங்காத கார்மேகம் கருப்பண்ணசாமி மட்டுக்கடங்காத மகடமுறை மகாராசன் கூப்பிட்டு அழைக்க விளையாடித்தான் வரும்போது என்ற கட்டுக்கடங்காத எங்க கார்மேகம் அங்க கருப்பா எங்க மட்டுக்கடங்காதோ எங்க மகராசானி தெலும்பு என்றுதான் கூப்பிட்டு அழைச்சதொரு நேரத்திலே கட்டுக்கடங்காத கார்மேகம் கருப்பண்ணசாமியோ தேவாதி தேவரெல்லாம் வந்துதான் விளையாட வேணும் என்று தேவாதி தேவரெல்லாம் அண்ணார்களா விளையாடி வர வேணும் அண்ணா அண்ணா. கூப்பிட்டெல்லாம் நாங்களுக்கு அண்ணார்களா குதிச்சோடி வந்தரங்கு அண்ணா அண்ணா. ஏ அப்படி என்றுதானே அனைத்து தெய்வங்களையும் தான் வருந்து அழைக்கும் போது நல்ல சாமி எல்லாம் துணை இருந்து துணை இருந்து பாதுகாக்க எஞ்சாமியா வேணும் துணை இருந்து ஆமாஞ்சொல்ல. தங்கா இறங்க பட்டாளி பட்டி தங்கம் பட்டாளி பட்டி
சாமி எங்க பாதம் கழுவி விட்டு சாமி எங்க பட்டாளடிது வட்டி அங்க பட்டாளடிது வட்டி.
அடநாங்க கொண்டு வந்த பூமலரே அண்ணனுடைய பாதத்திலே அங்க கோபு கோபுனமே தூவி, கோபு கோபுனமே தூவி.
சாமி அங்க கொண்டு வந்த பூமலரே, சாமி அங்க குபு குபுன்னு மேல் தூவி, அங்க குபு குபுன்னு மேல் தூவி.
அடராம சேரோ பிறந்தவளா, அடராங்க செல்வ பருண்டவாளா, அண்ணனோட செல்வ பருண்டவாளே.
சாமி அங்க சேரோ பிறந்தவளே, சாமி அங்க செல்வ பாலுண்டவளே, அவ செல்வ பாலுண்டவளே.
இந்த பக்கம் தங்கம் அங்க ஒன்ன பிறந்தவளா, தங்காயனுடைய ஒரு தாய் பருண்டவாளா, ஒரு தாய் பருண்டவாளா.
தங்காயி அங்க ஒன்னா பிறந்தவளா, தங்காயி அங்க ஒரு தாய் பாலுண்டவளா, அங்க ஒரு தாய் பாலுண்டவளா.
அண்ணமார் சாமிகளுக்குத்தானே அருக்காணி ரங்கமானவர். அண்ணமார் சாமிக்குன்னா வணக்கம் வணக்கம் அண்ணா, வாழ்விசையர் வணக்கம். பொறுமை பொறுத்தவரா பொன்னரண்ண வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அண்ணா, வாழ்விசிய வணக்கம்.
ஆமாங்கண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆமா.
பொறுமை பொறுத்தவரே பொன்னரண்ண வணக்கம்.
அண்ணா வணக்கம் வணக்கம் அண்ணா, வாழ்விசையர் வணக்கம்.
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 சிங்க மோகத்தழகா சங்கரண்ண வணக்கம்.
வணக்கம் நல்ல வணக்கம் அண்ணா, வாழ்விசிய வணக்கம்.
ஆமாங்கண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆமாங்கண்ணா வணக்கம்.
சிங்க முகத்தழகா சங்கரண்ண வணக்கம்.
எங்க பொறுமை பொறுத்தவரா என்னுடைய பொன்னரண்ண வணக்கம் எங்கோ. என்னுடைய சிங்கம் முகத்தழகா அண்ணா சங்கரண்ணா
வணக்கம் அண்ணா.
அப்படி என்றுதானே தங்கம் பருவதா பத்தினியானவர்கள் தான் பாத பூஜையைத்தான் முடித்தார்கள்.
ஆமா.
அப்படி உட்கார்ந்துக்கோ. தங்கம் பருவதா பத்தினியாகப்படவர் பாத பூஜைகள் தான் முடிக்க தங்க கிரீடம் எங்களோட ஆட்சியில கரிக்குருவி என்ன நாடு நாடாது
காகம் பறக்காது.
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 அடடடடோ.
சாமி இங்க கறிக்கு.